வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து princess cut blouse cutting video பார்க்கலாம். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பிரின்சஸ் கட் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பிரின்சஸ் கட் ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு வந்து போட் நெக்கா இல்லை ஃப்ரண்ட் ஓப்பனா பேக் ஓப்பனா, பிரின்சஸ் கட் ப்ளவுஸில் நிறைய விதமான ப்ளவுஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம உங்களுக்கு வந்து நான் வந்து நார்மல் ப்ளவுஸ், அதாவது ஃப்ரண்ட் ஓப்பன் வச்சு இப்போது நார்மல் ப்ளவுஸ் மாதிரியே பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் சொல்லித்தரேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு back open, boat neck, net வச்சு தைக்கிறது எப்படிங்கிறது ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லித்தரேன். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? இல்லைன்னா நீங்கள் தேடிட்டுருக்கணும். அதனால் நீங்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கஸ்டமர் வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ இதுக்கு வந்து 1 மீட்டர் லைனிங் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு சின்ன 32 சைஸ் ப்ளவுஸ் தான். இதுக்கு வந்து நார்மல் ப்ளவுஸாக இருக்குது. இதுக்கு வந்து பிரின்சஸ் கட் போடுறது கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் ஓப்பன் தான் பிரின்சஸ் கட் ப்ளவுஸு. ரெண்டாவது வந்து ஸ்லீவ் வந்து கொஞ்சம் பஃப் வச்சு தர சொல்லியிருக்காங்க, சின்னதாக ஒரு பஃப்பு. இப்போ அதுக்கு நம்ம எப்படி கட்டிங் போடுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ ப்ளவுஸை நம்ம போட்டு வச்சுருக்கோம். இது வந்து நம்ம சாதாரணமாக நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் 1 மீட்ரு. இப்போ ஓப்பன் சைடு வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஃபோல்டிங் பக்கம் வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நார்மல் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுவோமோ அதை விட ரொம்ப ஈஸியானது தான் இந்த பிரின்சஸ் கட் ப்ளவுஸு. இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம வந்து போட்டு வச்சிட்டோம். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்தோம்னா ப்ளவுஸ் முதல்ல வந்து நம்ம பேக் பக்கம் தான் கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நம்ம சாதா ப்ளவுஸ்க்கு எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பேக் வந்து எவ்வளோ உயரம் வருது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ 13 வருது. சரிங்களா? அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்திக்கலாம். அந்த ஒரு இன்ச்சு எதுக்கு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ பேக் பக்கம் வந்து 13 இருக்குது. இப்போ கீழே வந்து அரைஞ்சு நம்ம மடிச்சடிக்கிறதுக்கு, மேலே ஒரு அரைஞ்சு ஷோல்ட்ரு ஃபோல்டிங் பண்ணுற, அதாவது ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கு. அதனால் நம்ம ஒரு இன்ச்சு விட்டாகணும். 13ஓட ஒரு இன்ச்சு சேர்த்திக்கலாம். அப்போ மொத்தம் வந்து 14. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த எட்ஜஸ் வந்து சரிசமமாக இருக்கிற மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி விட்ருவோம்.
கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, பொங்கல் வருது, கொஞ்சம் ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கிறனால நாங்களும் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் கரெக்டாக வரும். இந்த ஃபெஸ்டிவல் எல்லாம் முடிஞ்சோன்னா உங்களுக்கு கரெக்டாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையலுக்கு நம்ம லைன் போட்டு வச்சுக்கிறோம். அதிலிருந்து நம்ம ஒரு 13 மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு ஷோல்ட்ரு பிடிச்சடிக்கிறதுக்கு. அப்போ மொத்தம் எவ்வளோ வருது? மொத்தம் இந்த அரை இன்ச்சு விட்டதோடு சேர்த்து 14. அந்த 14 நம்ம இப்படி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? 14 இங்கே வருது. கரெக்டாக 14 வருது. இங்கே ஷோல்ட்ரு பிடிச்சடிக்கிறதுக்கு அரைஞ்சு, இங்கே கீழே பிடிச்சடிக்கிறதுக்கு அரைஞ்சு. இது நம்ம பிடிச்சி அடித்து திருப்புறது கிடையாது. இது வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவில் எப்படி தைக்கணுங்கிறதையும் நான் சொல்லி தந்துடுறேன். இது வந்து நம்ம பீஸ் கொடுத்து அடித்து திருப்பணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஜஸ்ட்டோட அளவு. நம்ம நார்மல் ப்ளவுஸில் எப்படி ஜஸ்ட்டோட அளவு எடுப்போம்? ஃப்ரண்ட்டில் எடுப்போம். ஃப்ரண்ட்டில் வந்து 8 இருக்கா, அது கூட அரைஞ்சு சேர்த்திக்குங்க. 8.5 அரைஞ்சு. ஓகேவா? அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. அப்போ எவ்வளோ வருது நமக்கு? 8.5 ப்ளஸ் 1.5 10. அந்த 10 நம்ம இப்படி கீழே அதே மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ வந்து இடுப்பு சுற்றளவும் டாட்டுக்கு உண்டான அளவும் இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ அடுத்தது வந்து நம்ம ஷோல்டரோட அளவு பார்த்துடலாம். ஷோல்டரோட அளவு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மார்பு சுற்றளவு 8 அப்படிங்கும்போது அதில் பாதி வந்து 4, அது கூட 1 இன்ச்சு சேர்த்தி மார்பு சுற்றளவு 8 டிவைட் பண்ண ரெண்டால் டிவைட் பண்ணும்போது 4 வருது. அது கூட 1 இன்ச்சு சேர்த்தி 5 வைக்க சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு. இதே நம்ம போட் நெக்காக இருக்கும்போது 2 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கணும். 4 கூட 2 இன்ச்சு சேர்த்துனா 6, அதாவது 1/2. அதாவது நம்ம வந்து ஷோல்டர் எப்படி இருக்குதோ அதே அளவில் 2ல் ஒரு பகுதியை நம்ம போட்டுக்கணும். இப்போ இது வந்து பேக்கில் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க நெக்கு, அதாவது 4 இன்ச்சு தான் நம்ம பேக்கில் இறக்கம் வைக்கிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் நெக் மாதிரி யூ ஷேப்பில் கொண்டு வரோம். அதனால் இப்போ வந்து 4 + 1 அது கூட 1 இன்ச்சு சேர்த்திக்கலாம். ஏன்னா பேக்கில் வந்து நெக்கு வந்து கம்மியாக கொடுக்குறனால க்ளோஸ் நெக் ஆகுது. அப்போ வந்து உங்களுக்கு க்ளோஸ் நெக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம ஷோல்ட்ரு எக்ஸ்ட்ரா தான் வச்சாகணும். அப்போ நம்ம 6 வச்சுக்கலாம். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நார்மல் ப்ளவுஸுக்கு நம்ம நெக்கு பேக்கில் இறக்கம் வச்சோம்னா இந்த ஷோல்ட்ரு அளவை கம்மி பண்ணணும். இப்போ நார்மல் நெக்கோட அளவு வந்து நம்ம கம்மியாக தான் வைக்கிறோம், 4 இன்ச்சு தான் வைக்கிறோம். இது வந்து 4 இன்ச்சு தான் நம்ம வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம இறக்கம் ஜாஸ்தியாக வைக்கிறோம். அதனால் 6 இன்ச்சு நம்ம வச்சுருக்குறோம். அதாவது 4 கூட 2 இன்ச்சு சேர்த்து 6 வச்சுருக்குறோம். அப்புறம் நெக்கோட ஆஃப் ஷோல்டரோட அளவு வந்து இப்போ 6ல் பாதி எவ்வளோ 3 3 அது கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 3.5 வச்சுக்கலாம். அப்போ கழுத்தோட அளவு வந்து 2.5. இப்போ இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம பேக் கட் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ வந்து இது போட் நெக் கிடையாது, நார்மலாக ஒரு 4 இன்ச் அளவுக்கு நம்ம பேக்கில் நெக்கோட டெத்து வச்சுருக்குறோம். ஓகேவா? அடுத்தது வந்து நம்ம ஆம்கோல். ஆம்கோல் எவ்வளோ வருது? இப்போ 6 வச்சோமா, அந்த 6 கூட அரைஞ்சு சேர்த்தி 6.5 நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? அது இங்கே ஷோல்டரோட அளவு 6 வச்சோமா, அந்த 6 இப்படியே வைப்போம். ஒரு ப்ளஸ் மாதிரி போட்டுக்கலாம். எப்போவுமே போட் நெக் ஆகட்டும், எந்த ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக இருந்தாலுமே இங்கே ஷோல்டர் அளவு எவ்வளோ வைக்கிறோமோ அது கூட அரைஞ்சு சேர்த்து இப்படி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக வரும். இந்த 6.5 இங்கே வைப்போம். இப்போ இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இது ஷோல்டர் அந்த ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கரெக்டாக 7.5. இப்போ இது வந்து நம்ம ஷோல்டரு ஒய்டாக வச்சுருக்கிறனால, அகலமாக வச்சுருக்கிறனால இங்கே நம்ம 1.5 இன்ச்சு கொடுக்கக்கூடாது எப்போவுமே. ஓகேங்களா? இங்கே வந்து ஒரு 3/4 இன்ச்சு கொடுத்தா போதும். 3/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ 8.5க்கு ஒரு மார்க் பண்ணிடலாம். இங்கே ஒரு 1/2 இன்ச்சு இங்கே தையலுக்கு போயிருமில்ல ஷோல்டர் அளவு, அது விட்டுட்டு இங்கேருந்து நம்ம ஷோல்டரோட அளவு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இப்போ ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக உங்களுக்கு எக்ஸாக்டாக 7.5 வருது. ஓகேவா? இப்போ இந்த ப்ளவுஸில் இருந்த அளவு அப்படியே உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இவ்வளோதான் பேக்கோட அளவு வந்து உங்களுக்கு இவ்வளோதான் வருது. இதே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இதுக்கு வந்து பட்டியெல்லாம் நம்ம ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை. இதை அப்படியே அடித்து திருப்புறது தான் பீஸ் போட்டு. அதனால் ரொம்ப சிம்பிள் தான், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதில் டாட்டெல்லாம் மார்க் பண்ண வேண்டியதில்லை. இப்போ இதுக்கு மட்டும் ஒரு நாச் போட்டு விட்டுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ஃப்ரண்ட்டு இதை வச்சு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே திருப்பிக்கலாம். நம்ம பேக்கை எங்கே கட் பண்ணணுமோ அதுக்கு ஆப்போசிட்டில் பக்கத்தில் நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ணிக்கலாம். இப்படி போட்டுக்கலாம். இது என்ன பண்ணணும், அடுத்தது வந்து நம்ம இதே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி அப்படியே வச்சு வரைஞ்சிக்கோங்க. நம்ம நார்மல் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நம்ம இப்படி வச்சு ஒரு இன்ச் அளவுக்கு இதை மடிச்சிருவோம். ஆனால் இதுக்கெல்லாம் மடிக்க வேண்டாம். பேக்கோட உயரம் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு ஃப்ரண்ட்டோட உயரத்தையும் அப்படியே வைங்க. எல்லாமே அப்படியே பேக்கை வச்சு அப்படியே வரைஞ்சிட வேண்டியது தான். இப்போ இது நெக்கு நம்ம சும்மா வரைஞ்சி வச்சுருக்கேன். அவங்களுக்கு நெக்கு வந்து எவ்வளோ வைக்கணுங்கிறத நம்ம கணக்கு பார்த்துக்கலாம். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ பேக்கை வச்சு நம்ம அப்படியே வரைஞ்சோம் இல்லையா, நீங்கள் அப்படியே இதே அளவுக்கு கட் பண்ணக்கூடாது. இதை விட பேக்கை விட ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம ஃப்ரண்ட்டுக்கு நம்ம கீழே எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணி லைன் போட்டு வச்சுக்கலாம். இது சேஃப் எடுக்கிறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா பேக்கை விட ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம். ஓகேவா? இப்போ இந்த பீஸை எடுத்துடலாம். இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நெக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு அளவு தெரியல, நெக்கோட அளவு தெரியல அப்படிங்கும்போது ஸ்கேல் வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த பாயிண்ட்டுக்கிட்ட இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டிங்கன்னா கரெக்டாக கோடு போட்டுக்கணும். நேராக இப்படி ஒரு கோடு போட்டிங்கன்னா இந்த கார்னர்கிட்ட கரெக்டாக வர மாதிரி இப்படி வச்சு கரெக்டாக 6.5 வருது.
இப்படி வச்சு பார்க்கலாம். இதுவும் நல்ல ஒயிட் நெக்காக இருக்கனால நல்லா இழுத்து வருது. 8.5 இருக்குது. இப்போ 6.5க்கு நம்ம மார்க் போட்டுக்கலாம், கணக்கு பண்ணிக்கலாம். மெயின் அளவுலேருந்தே நீங்கள் 6.5 வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இது ஒயிட் நெக்காக இருக்கிறனால ஒரு அரை இன்ச்சு வெளியே தள்ளி லைன் போட்டு ஒரு கிராஸாக ஒரு லைன் வச்சுக்கோங்க. இப்போ க்ளோஸ் நெக்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு போட்ட லைனுக்குள்ளேயே இப்படி நம்ம வரைஞ்சிக்கலாம். இது நல்லா ஒய்டாக இருக்கிறனால ஒரு அரைஞ்சு வெளியே தள்ளி கோடு போட்டிருக்கோம். இப்போ இந்த ப்ளவுஸை வச்சு பார்க்கலாம் கரெக்டாக இருக்குதான்னு. நெக்கு கரெக்டாக வருது பார்த்தீங்களா? ஒயிட் நெக்குங்கிறனால இந்த அளவுக்கு வருது. அப்போ நம்ம இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இந்த ஆம்கோல் வந்து நம்ம இதே அளவுக்கு ஃப்ரண்ட்லேயும் கட் பண்ணிக்கலாம். ஆம்கோல் டெத்து வந்து இப்போ கட் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம இந்த பீஸ் இப்படி போட்டு கட் பண்ணி ஜாயின் பண்ணி வரும்போது இது அப் அண்ட் டவுனாக வரும். அதனால் அப்போ வந்து நம்ம ஷேப் எடுக்க வேண்டியது வரும். அதனால் இந்த 3/4 இன்ச்சுக்கு நம்ம வெட்டினோம் பார்த்தீங்களா, அந்த அளவு அப்படியே வச்சுக்கோங்க. அதிலிருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியே இப்படியே ஒரு லைன் போட்டுக்கோங்க. எதுக்கு இந்த அரை இன்ச்சு நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கும்போது இங்கே கட்டிங் போட்டு இதை ஜாயின் பண்ணும்போது இங்கே துணி வந்து கம்மியாகும். அப்போ இதை எக்ஸ்ட்ரா இங்கே ஒரு அரை இன்ச்சு நம்ம கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இங்கேயும் வந்து நீங்கள் ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க. ஏன்னா இங்கே டாட்டு இங்கே பிடிக்கும்போது இந்த துணி உள்ளே வந்துடும். அதுக்காக இங்கே ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு, அதாவது இந்த 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு சின்ன ப்ளவுஸ் தான், இதுக்கு 1 இன்ச்சு கொடுத்தாவே ஓகே தான். இப்போ நாளைக்கு நீங்கள் பெரிய ப்ளவுஸு, அதாவது 38 40 தைக்கும்போது இங்கே தாராளமாக இங்கே 2 இன்ச்சே கொடுக்க வேண்டியது வரும். ஓகேங்களா? இப்போ நான் இதுக்கு 1.5 இன்ச்சு மட்டும் கொடுக்குறேன், அவ்வளோதான். அடுத்தது வந்து நம்ம ஃப்ரண்ட் ஷேப் எடுக்கிறோம். ஷேப் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தா இந்த ஷேப்பில் தான் உங்களுக்கு எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு காரணமே. இப்போ ஷோல்டர் அளவு இங்கேருந்து இந்த மெயின் டாட்டோட இந்த சென்டர் டாட்டு எவ்வளோ அளவு வருது? 9.75 வருது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த 9.75 இங்கே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்புறம் ரெண்டாவது வந்து இதோட அளவு, அதாவது இதோட கப்போட நீளம் எவ்வளோ வருதுன்னு பார்த்தா இப்போ 3 வருது. அந்த 3க்கு இங்கே ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. 3.25 வருது, இங்கே ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து அந்த 3.25 இங்கேயும் வச்சுக்கணும். இப்போ இந்த உயரம், முன்பக்கம் உயரம் எவ்வளோ வருது, இந்த டாட்டோட உயரம் வந்து எங்கே வருதோ இங்கே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. பட்னா அந்த கப்போட நீளம் எவ்வளோ வருதோ அதை இங்கே மார்க் பண்ணி வச்சுட்டு, இப்போ இங்கே வந்து இந்த ஆம்கோல்லேருந்து இங்கே சென்டரில் இந்த கார்னர் பகுதி வரும் பார்த்திங்களா, அங்கேருந்து இந்த கார்னரில் கொண்டு வந்து இப்படி நம்ம இங்கே ஆம்கோலுக்கு வந்து நம்ம டாட்டு பிடிப்போம் பார்த்திங்களா, அந்த டாட்டு பிடிக்கிற அளவே தான் இங்கே கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணுறோம். அங்கேருந்து நேராக இப்படி கொண்டு வந்துடுறோம். அந்த 3.25க்கு இங்கே மார்க் பண்ண பார்த்திங்களா, அங்கேருந்து வச்சுக்கிறோம். இது சின்ன ப்ளவுஸ் தான், கப் ஷேப் வந்து கம்மியாக தான் இருக்குது. கப் ஷேப் வந்து 1 இன்ச்சு தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து இங்கே 1 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே வந்து தைப்போம் இல்லையா, தைச்சி பிடிக்கும்போது துணி கம்மியாகும். அப்போ இங்கே ஒரு 1/2 இன்ச்சு. அப்போ இங்கே என்ன பண்ணணும், இப்படி வருது, இங்கே எப்படி வருது, இந்த ஷேப்லேருந்து இப்படி கிராஸ் எடுத்து இப்படி நேராக கொண்டு வந்துடுங்க. ஓகேங்களா? இது ஏன்னா இங்கே மடிப்பு பக்கம் வந்து நம்ம இப்படி கிராஸை இப்படி கொண்டு போக முடியாது, இப்படி கொண்டு போக முடியாது. அதனால் இந்த நேரம் இப்படி கொண்டு வந்து நேராக கொண்டு வந்துடுங்க. இப்படி ஷேப் வந்துடும். ரெண்டாவது வந்து இப்போ பேக் பக்கம் வந்து இந்த துணி இருக்குல்ல, பேக்கோட பீஸ் வந்து இந்த அளவுக்கு வருது. அப்போ நம்ம இங்கேருந்து என்ன பண்ணணும், ஷேப் கொடுக்கணும். இதுதான் ஷேப். ரெண்டாவது இந்த நேரம் கொஞ்சம் கிராஸ் கொடுக்கணும். இங்கேயும் ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் கொடுத்து இப்படி கொண்டு போயிருங்க. இப்போ அடித்து திருப்பி வரும்போது இந்த டாட்டு பிடிக்கும்போது, இந்த டாட் இப்படி பிடிக்கும்போது இது கரெக்டாக ஈக்குவலாக வந்துடும் உங்களுக்கு. இந்த டாட்டை இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி பிடிக்கும்போது இது வந்து பீஸ் வந்து இப்படி கிராஸாக வராது, நேராக வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம பீஸ் கொடுத்து அடித்து திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். நல்லா ஒரு டைமுக்கு 2 டைம் பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கும். புரியலனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸை இதை போட போகிறேன். அப்புறம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது ஃபஸ்ட்டு இந்த கட்டிங். இப்போ நேராக போட்டோம்ல அந்த லைன்லேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாவது இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை இப்போ இது வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இப்படி வச்சு கீழேருந்து நம்ம இந்த இதை வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன், நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். இது சின்ன ப்ளவுஸுங்கிறனால நம்ம இப்படியே போட்டுக்கலாம். கீழே வந்து இந்த பிசுறுகளையெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம், சமமாக வெட்டி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே தையலுக்கு ஒரு அரைஞ்சு விட்டுடலாம். இப்போ இது பஃப் கை தான் நம்ம கட் பண்ண போகிறோம். நல்லா பார்த்துக்குங்க. இதுக்கு பஃப் கைனா ரொம்ப பெரிய பஃப் இல்லை, ஒரு 5 சுருக்கம் வர மாதிரி. இப்போ இதுக்கு தையலுக்கு துணி விட்டோம் கீழே. இப்போ அதே அளவுக்கு நம்ம கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு 1.5 இன்ச்சு விட்டுருங்க. அடுத்தது வந்து இங்கே வந்து ரெடி அளவு இங்கே இருக்குது. இங்கே ஸ்டிச்சு ஜாயின் பண்ணிடும். அங்கேருந்து எப்பவும் போல் ஒரு 1/4 இன்ச்சு. ஓகேவா? நம்ம நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ண மாதிரியே கட் பண்ணிக்கலாம், மார்க் பண்ணிக்கலாம், கட் பண்ணக்கூடாது. இப்போ இது வந்து தையல் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது ரெடி அளவு. அதே மாதிரி இங்கே ஒரு 1/4 இன்ச்சு. இப்போ இதுக்கெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு இதுக்கு இப்படி ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதையெல்லாம் நம்ம ஒன்று சேர்த்திடலாம். இது நார்மல் ப்ளவுஸு ஸ்லீவ் கட் பண்ண மாதிரி தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம், மார்க் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ சென்டரில் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்கே வர அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி வச்சுட்டு எப்பவும் போல் இப்படி நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்தது பஃபுக்கு நம்ம எப்படி துணி விட்றாங்கிறது மட்டும் பாருங்கள். இப்போது 2 சுருக்கம் 3 சுருக்கம் அப்படின்னா ஒரு இன்ச்சு விட்டால் போதும். இப்போ இது 5 சுருக்கம் அப்படிங்கும்போது 1.5 இன்ச்சு நம்ம விடணும். இப்போ 1.5 இன்ச்சு நம்ம விட்டாச்சு. அதே இங்கே வந்து 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இதை இப்படி கொண்டு வந்து இப்படி இப்படி வருதா, நம்ம இந்த நேர் வந்து இந்த சார்பு இருக்காமல் இப்படி கொண்டு வரணும். இப்படி லைட்டாக இப்படி வளைச்சி இப்படி கொண்டு போயிட்டோம்னா இந்த பஃப் வந்து உங்களுக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் இங்கே துணி, இப்போ பஃப் கைனா ஒரு சிலருக்கு இங்கே அக்கல்கிட்டையில் சுருக்கம் வரும். அந்த சுருக்கமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பஃப் கட் பண்ணுங்கள். இப்படி வந்து லைட்டாக இப்படி கட் பண்ணிக்கணும். இங்கே 1.5 இன்ச்சு, இங்கே 2 இன்ச்சு உங்களுக்கு இதுதான் அளவு. இப்போ இங்கே 1 இன்ச்சு விட்டிங்கன்னா இங்கே 1.5 இன்ச்சுக்கு வச்சு இப்படி இல்லை இங்கே மார்க் பண்ணி கொண்டு வந்துடுங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு நாச்சு போட்டுக்கலாம். இதுக்கு முன்கை பின்கை கட் பண்ணணும் இல்லையா, இதை பார்த்துக்கோங்க. இங்கே இந்த ஷேப்பில் விட்டுருங்க. இங்கேருந்து இந்த நேர் மட்டும் லைட்டாக ஒரு கார்னர் மாதிரி வரைஞ்சிட்டுட்டு இந்த நேர் அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் எது பேக் எதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸை நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். எப்படி சாரி ப்ளவுஸ்லேருந்து நம்ம வெட்டி எடுக்கலாங்கிறத நான் சொல்லித்தரேன். இருங்க, நான் சாரி கட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இந்த சாரியிலேருந்து ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இது வந்து நல்ல நேராக கோடு இருக்குது. நம்ம எப்போவுமே ஒரு ப்ளவுஸை கட் பண்ணும்போது அது குறுக்கு பக்கம் இருக்கா இல்லை கிராஸாக இருக்கா லைனு அப்படிங்கிறத மேக்ஸிமம் வந்து நேராக கோடு வர மாதிரியே, இப்போ அம்பர் ப்ளவுஸ் ஆகட்டும் 2 பை ப்ளவுஸ் ஆகட்டும் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் கிராஸாக போட்டு, அதாவது குறுக்காக போட்டு கட் பண்ணாதீங்க, நேராக போட்டு கட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது ஃப்ரண்ட் பக்கமாக பேக் பக்கமாங்கிறது கன்ஃபியூஸாக இருக்குது. இப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து இது மேல் பக்கம் வந்து நல்ல பக்கம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்படி லைட்டாக ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்ல பக்கம் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. பிகினர்ஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது, அதனால் நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம வந்து பேக் பீஸை இப்படி போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே கட் பண்ணும்போது நெக்கை வந்து ஃபுல்லாக க்ளோஸாக கட் பண்ணாதீங்க. நெக்கை விட்டுட்டு ஒரு அரைஞ்சு துணியை விட்டுட்டு தான் எப்போவுமே கட் பண்ணணும். சில நேரம் லைனிங் வந்து விரிஞ்சு கொடுக்கும், சில லைனிங்கை வந்து மெட்டீரியல் நல்லா இருக்காது. அதனால் நம்ம எப்போவுமே எப்படியெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம்னா நம்மளுக்கு பயம் இல்லாமல் நம்ம தைச்சிக்கலாம். இப்போ இது பீஸு ஒரு பீஸ் கட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு அப்படி தான் துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டே கட் பண்ணுங்கள். கரெக்டாக லைனிங் ஈக்குவலாக வச்சு கட் பண்ண வேண்டாம். துணி இந்த மாதிரி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரியே பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இதையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்ல பக்கம். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து 4 பீஸாக உங்களுக்கு வருது. இந்த 4 பீஸுமே நம்ம நல்ல பக்கம் எதுன்னு பார்த்து நம்ம கட் பண்ணிக்கணும். இது ஒரு பீஸு, இது ஒரு பீஸு. இது கொஞ்சம் தள்ளியே நம்மளுக்கு துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் விட்டு கட் பண்ணுறோம். நெக்கெல்லாம் வந்து கட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுடலாம். ஓப்பன் பீஸ் தானே இது. ஆம்கோல் வந்து நம்ம தைக்கும்போது முன்ன பின்ன வரும். அப்போ அது வந்து சரி பண்ணிட்டு தான் நம்ம ஆம்கோல் டெத் எடுக்கணும். ஓகேங்களா? இது ஃப்ரண்ட்டில் உள்ள பீஸு 4 பீஸு. இதில் 2, இதில் 2 வருது. இது வந்து ஸ்லீவ் பீஸு, இது பேக் பீஸு. அப்புறம் இந்த பீஸுகள்லாம் வந்து இந்த பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக்குக்கு அடிஷ்னலாக நம்ம எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து அடிக்க வேண்டியது வரும். அதுக்கு தேவைப்படும், பட்டன் பட்டிக்கு தேவைப்படும். நெக்கு வந்து நம்ம கேன்வாஸ் வச்சு அடித்து திருப்பிடலாம். அது எப்படிங்கிறத நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.